ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய மசால் தூள் ரெசிபி கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி மசால் தூள் இன்றைக்கி அரைக்கிற போகிறதுனால இன்றைக்கி ரெசிபி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அரை கிலோ மிளகா, அரை கிலோ தனியா எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ தனியா நல்லா இந்த 3 நாள் நல்லா வெயில் அடிக்கிறனால அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், நல்லா வெயிலில் காஞ்சிச்சுன்னா உங்களுக்கு சீக்கிரமாக கெட்டு போகாது, அந்த ஸ்மெல்லு போகாது. அதுக்கப்புறம் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் நல்லா வெயிலில் மட்டும் நல்லா காய வச்சு எப்போவுமே மசால் தூள் அரைக்கும் போது அந்த மசால் தூள் நீங்கள் 3 மாதம் ஆனாலும் நல்லாயிருக்கும். அது மாதிரி நல்லா மொறுமொறுன்னு நல்லா இந்த அளவுக்கு காய வச்சுருங்க. மழை காலத்தில் காய வைக்க முடியல அப்படின்ற பட்சத்தில், வேறு வழி இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து வறுத்து அரைச்சிக்கலாம். ஆனால் வறுத்து அரைக்கிறத விட காய வச்சு அரைக்கிறது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மழைக்காலம் வருது அப்படின்னா அதுக்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணுறீங்க, அரைச்சி வச்சுக்கோங்க. கரெக்டாக வந்து 2, இப்போ நான் வந்து கரெக்டான அளவு நான் சொல்லிடுறேன். என்னுடைய மசால் தூள் வந்து இந்த அளவில் நான் அரைக்க இதே மாதிரி இதே அளவு எடுத்து இதே மாதிரி அரைச்சி பாருங்கள். மசால் தூள் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், காரம் அதிகமாக இருக்காது. நான் வந்து சரிக்கு சரி போடுறத விட ஒரு 100 கிராம் மிளகா கம்மியாக போடுவேன். அரை கிலோவில் வந்து 100 கிராம் மிளகா மட்டும்தான் கம்மி பண்ணுவேன், மற்றபடி அப்படியே தான் போடுவேன். அரை கிலோ தனியா. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மிளகாய் வந்து அப்படியே அரை கிலோ போடலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு இதுக்கான பொருள்கள் சேர்க்குறோம் பார்த்தீங்களா, அதிலே உங்களுக்கு வந்து அந்த காரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிடும். அதனால் சரிக்கு சரி சேர்த்து அரைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் நான் வந்து ஒரு 100 கிராம் கம்மி பண்ணி நான் போடுவேன் மிளகாய் மட்டும். இது ஒன்று, நான் இது ஒரு டிப்ஸு. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுங்க, இப்போ நான் சொல்கிற அளவை வந்து கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா சூப்பரான மசால் தூள் கிடைக்கும். அதுக்கப்புறம் கலரும் நல்லா வரணும், டேஸ்ட்டும் நல்லா வரணும், சீக்கிரமாக கெட்டும் போகக்கூடாது அப்படின்னா நான் சொல்கிற அளவுகளில் அரைச்சி வச்சுக்கோங்க. அதே மாதிரி மழைக்காலம் வருது, இப்போ இதுக்கப்புறம் நமக்கு மழை காலம் தான். அதனால் இந்த மாதமும் அடுத்த மாதமும் தான் நமக்கு கொஞ்சம் வெயில் அடிக்கும். இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், 2 கிலோ மிளகா 2 கிலோ தனியா வாங்கி அதுக்கு தேவையான பொருள்கள், இப்போ நான் அரை அரை கிலோவுக்கு எவ்வளோ மற்ற பொருள்லாம் சேர்க்குறனோ அதே பொருள்களை வந்து அப்படியே நீங்கள் வந்து அளவை ஜாஸ்தி பண்ணிக்கணும். ஜாஸ்தி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அரைக்கும் போது உங்களுக்கு என்ன ஆகும்னா, 6 மாதத்துக்கு நீங்கள் அடுத்து மழைக்காலம் முடிஞ்சு வெயில் வர்ற வரைக்கும் நீங்கள் அந்த மசால் தூளை வச்சுக்கலாம். அது வந்து உங்களுக்கு கெட்டும் போகாது, வாசம் போகாது, அப்படியே நல்லா இருக்கும். டப்பா அதாவது பெரிய இது மாதிரி தூக்கில் நீங்கள் அரைக்கிறீங்க, மேக்ஸிமம் வந்து ஸ்டீல் தூக்கில் அரைச்சிக்கோங்க. அப்போ ஸ்டீலில் அரைச்சி நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஆனால் இதில் தண்ணியோ கையோ மட்டும் படாமல் ஸ்பூன் போட்டு இன்னொரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டு அந்த டப்பாவிலேருந்து நீங்கள் குழம்புக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போ அடுத்தடுத்து என்ன பொருள் இதுக்கெல்லாம் சேர்க்கணுன்னு பார்க்கலாம். சீரகம் எடுத்திருக்கேன், மிளகு வந்து 50 எடுத்திருக்கேன், 50 கிராம். இப்போ வந்து அரை கிலோ மிளகா, அரை கிலோ தனியாவுக்கு 50 மிளகு, 50 வெந்தயம், 50 கடுகு எடுத்திருக்கேன். சீரகம் மட்டும் நான் 25 கிராம் எடுத்திருக்கேன். ஏன்னா சீரகம் நான் நிறையா சேர்க்க மாட்டேன். ஏன்னா சீரக பொடி, சோம்பு பொடி நான் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். மிளகு பொடி எல்லாமே நான் தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கனால நான் அதை அதெல்லாம் கொஞ்சம் எது எதுக்கெல்லாம் சேர்க்கணும், அதாவது இந்த கறி குழம்பு, சிக்கன் மட்டன் குழம்பு, குருமாவுக்கெல்லாம் வந்து நான் அந்த பொடி சேர்த்துப்பேன். அதனால் வந்து சீரகம் மட்டும் 25 எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அரிசி பார்த்திங்கன்னா ஆளாக்கில் ஒரு முக்கால் ஆளாக்கு நார்மலாக நம்ம வீட்டில் வந்து அரிசி அளக்கிற ஆளாக்கில் முக்கால் ஆளாக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசி வேணுமோ எடுத்துக்கங்க. நான் வந்து சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் இட்லி அரிசி, பச்சை அரிசி, சாப்பாட்டு அரிசி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து சாப்பாட்டு அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். அது முக்கால் ஆளாக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 3 விரலி மஞ்சள், இதை வந்து நான் உரலில் வச்சு நல்லா தட்டிட்டு தான் நான் தட்டி இதில் போட்டுருவேன். அப்போ கொஞ்சம் சீக்கிரமாக அரைஞ்சிரும். அதுக்கப்புறம் சிறுபருப்பு 50, துவரம்பருப்பு 50, உளுந்து 50, கடலப்பருப்பு 50. இது எல்லாமே 50 50 கிராம் எடுத்திருக்கேன். கரெக்டாக இது எல்லாமே 50 கிராம், சரிங்களா? 50 50 எடுத்திருக்கேன். இது எல்லாமே வந்து அரை கிலோ மிளகா, அரை கிலோ தனியாவுக்கான அளவு இது எல்லாமே இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பண்ணி ஒன்று ஒன்றா இது எல்லாத்தையும் நான் ஒன்று ஒன்றா தனித்தனியாக வறுப்பேன். தனித்தனியாக வறுத்துட்டு தனியாவையும் மிளகாவையும் இந்த தூக்கில் போட்டுருவேன். மிளகா தனியாவை தூக்கில் போட்டுட்டு அப்படியே நான் ஒன்று ஒன்றா வறுத்து வறுத்து கொட்டிடுவேன். கொட்டிட்டு போய் மிஷினில் அரைச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு மசால் தூள் எப்படி வந்திருக்குன்னு நான் காமிக்கிறேன். இது கூடவே வந்து ஒரு 2 கொத்து கருவேப்பிலை நான் போட்டு நான் வறுக்கும் போது இப்போ காமிக்கிறேன். அடுப்பில் வடைச்சட்டி வச்சாச்சு. இப்போ ஒன்று ஒன்றா போட்டு வறுத்துக்கலாம். முதல்ல நான் வந்து வெந்தயம் போடுறேன். நீங்கள் சிம்லேயே வச்சு தான் பண்ணணும், ஹையில் வச்சு பண்ணக்கூடாது. ஏன்னா ஹையில் வச்சிங்கன்னா ஒன்று கருகிடும், கொஞ்சம் கருகுனாலும் டேஸ்ட்டு மாறிடும். அந்த கரெக்டான ஸ்மெல்லு, கரெக்டான கலர் ரெண்டுமே வரணும்னா நம்ம சிம்மில் தான் வச்சு கொஞ்சம் பொறுமையாக வறுக்கணும். கொஞ்சம் டைம் எடுக்கும் நமக்கு. டேஸ்ட்டாகவும் நல்ல கலராகவும் டேஸ்ட்டாகவும் வரணும்னா நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து தான் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து கொஞ்சம் பொறுமையாக சிம்மிலே வச்சு பண்ணுங்கள், ஹையில் வைக்காதீங்க. ஹையில் வச்சிங்கன்னா ஒன்று கருகி ஒன்று கருகாமல் அந்த மாதிரி ஆகிடும். சிம்மில் வச்சு வறுக்கும்போது அந்த மாதிரி வராது. இது மாதிரி இனி ஒன்று ஒன்றா வறுத்துக்கலாம். எல்லா பொருளும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், எல்லா பொருளையும் எப்படி வறுக்கணும்னா வாசம் வர்ற அளவுக்கு வறுக்கணும், கருக விடக்கூடாது எதையுமே. இது கருப்பாக இருக்கிறது வந்து மிளகு, கடுகு, கருக விடாமல் வறுக்கணும் நீங்கள். அதே மாதிரி இந்த பயறு ஐட்டம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, கடலப்பருப்புலாம் வந்து வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துருங்க. சிம்மில் வச்சு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுக்கணும். எதையுமே கருக விட்டுறாதீங்க. கருகிட்டால் நல்லாவே இருக்காது, அந்த டேஸ்ட்டும் கம்மியாயிரும், கலரும் கம்மியாக போயிடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு 2-3 கொத்து கருவேப்பிலையை நல்லா இந்த மாதிரிங்க பாருங்கள், நல்லா சிம்மிலே வச்சு வறுத்து இந்த அளவுக்கு வறுத்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மஞ்சளை தட்டி போட்டிருக்கேன், விரலி மஞ்சள். இந்த மஞ்சள் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா சீக்கிரம் கெட்டு போகாமல் பூச்சி பிடிக்காமல் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் 3 மாதம் வச்சுக்கிறவங்க என்ன பண்ணுங்கள், கல்லுப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பை லேசாக வறுத்துக்கோங்க. இதே மாதிரி சிம்மிலே வச்சு லேசாக வறுத்துருங்க. ஏன்னா உப்பு வந்து கொஞ்சம் தண்ணி விடுற தன்மை இருக்கிறனால லேசாக வறுக்கும் போது வறுத்துருங்க. வறுத்துட்டு அதை சேர்த்துருங்க, இதுலேயே சேர்த்துருங்க. நல்லா இந்த மாதிரி வறுத்துட்டு அதில் சேர்க்கும் போது உங்களுக்கு 3 மாதம் இல்லை 6 மாதம் ஆனாலும் உங்களுக்கு கெட்டு போகாது. இந்த ஒரு மாதிரி பூசுரம் பிடிச்ச மாதிரி எதுவுமே ஆகாது.
இந்த அளவுக்கு உப்பை நல்லா வறுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா பாத்திரத்துலேயே ஒட்டாத அளவுக்கு வரும். இந்த மாதிரி வந்தோடனே வறுத்துட்டு இதையும் அதில் அப்படியே சேர்த்துருங்க. இதை சேர்க்கும்போது உங்களுக்கு என்னென்னா 6 மாதம் ஆனாலும் மசால் தூள் நல்லாயிருக்கும், கெட்டெல்லாம் போகாது. அதே மாதிரி பெரிய பாத்திரத்தில் அரைச்சி வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், சின்ன பாத்திரத்தில் எடுத்து மாற்றிக்கோங்க. இல்லை மழை காலத்தில் எங்களுக்கு எப்படியாவது அதில் வந்து கையோ தண்ணியோ லேசாக பட்டுருது, அதனால் அப்படி பூசரம் பிடிச்சிருது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்கள், ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நல்ல ஒரு டப்பாவில் போட்டு, பிளாஸ்டிக் டப்பாலையோ இல்லை ஸ்டீல் டப்பாலையோ போட்டு ஒரு அடுக்கு ஃபுல்லாக போட்டு ஒரு கிலோ அளவுக்கு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாது, ஸ்மெல்லும் போகாது, சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜில் இடம் இருக்குது, ஸ்டோர் பண்ணிக்க முடியும் அப்படின்னா 1 கிலோவை ஸ்டோர் பண்ணிவிட்டு 1 கிலோ வெளியில் வச்சுக்கோங்க. 6 மாதம் வரைக்கும் உங்களுக்கு மழை காலத்தில் காய வைக்கிறது, அரைக்க முடியலையே அப்படின்ற பிரச்சனையே உங்களுக்கு இருக்காது. இதே மாதிரி மசால் தூள் அரைச்சி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். நான் இப்போ அரைச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு அதையும் மசால் தூள் எப்படி அரைச்சிட்டு வந்திருக்கேன், அந்த கலர்லாம் எப்படி வந்திருக்கு, தூள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்றதையும் நான் இப்போ காமிக்கிறேன். மிஷினுக்கு போயிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். அதுக்கு நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மசால் தூள் அரைச்சிட்டு வந்தாச்சு. மிஷினுக்கு போயிட்டு பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். மசால் தூள் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் வந்து மசால் தூள் அரைச்சிங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பரான மசால் தூள் கிடைக்கும். நல்லா நைஸாக அரைக்கணும். மசால் தூள் வந்து காரமே இருக்காது. இது பார்க்குறதுக்கு தான் கலர்ஃபுல்லாக இருக்குமோ தவிர நீங்கள் சமையல் பண்ணும்போது உங்களுக்கு வந்து காரம் ரொம்ப இருக்காது. சூப்பராக இருக்கும். நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். சூப்பராக. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இது வந்து வெறும் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள். வறுவல், என்னோடய வறுவல் பொரியல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதை பார்த்தாலே ஐயோ காரமாக இருக்குமான்னு தோணும். ஆனால் சுத்தமாக காரம் ரொம்ப இருக்காது, மைல்டாக தான் இருக்கும். குழந்தைங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க என்னோடய சமையல்லாம் வந்து. அப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப காரம்லாம் இருக்காது. இந்த மாதிரி தான் நான் அரைப்பேன் எப்போவுமே. இது வந்து 1/4 கிலோ காஷ்மீர் மிளகாவும் 1/4 கிலோ காஞ்ச மிளகா ரெண்டும் போட்டு அரைச்சிட்டு வந்துடுவேன். அது வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கலரும் வந்துடும், காரமும் ரொம்ப இருக்காது உங்களுக்கு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.